ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா?
ஒடிசாவில் இங்கே கிராமத்துக்கு பக்கத்தில் வந்து இந்த மாதிரி பார்க்கும் மியூசியமும் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து 1867 கோபபந்து அப்படின்னு சொல்லி கோபபந்து தாஸ் அப்படின்றவங்க இருந்த வீடு. இப்போ நேருஜி, இப்போ நேரு மாமா, அதுக்கப்புறம் காந்தி தாத்தா, இந்த மாதிரி அந்த டைமில் வந்து இவங்களும் வந்து போராடினதான்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க வாழ்ந்த வீடு தான் இது. ஃபஸ்ட்டு வந்து மண்ணில் செஞ்ச வீடு தான், இப்போவும் மண்ணில் தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா மேலேயும் இன்னும் கொஞ்சம் மண்ணெல்லாம் பூசி இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக அது மேலே எக்ஸ்ட்ராவாக மண்ணெல்லாம் பூசிட்டு கொஞ்சம் கலர்லாம் பண்ணி அந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக தான் அந்த பார்க் வந்து மியூசியமும் பார்க்கும் ஓப்பன் பண்ணாங்க ஒரு 1 வீக் முன்னாடி பிரைம் மினிஸ்டர் வந்து. அதனால் வந்து இப்போ வந்து இதை மோஸ்ட்லி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க இது மொத்தமே. ஆனால் பழைய வீடு கட்டின வீடு அப்படியே தான் இந்த மாதிரி தான் கட்டியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த கதவு, அதுக்கப்புறம் அந்த ஜன்னல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. மற்றபடி வீடு முழுக்கவே வந்து இதே மாதிரி மண் வீடு தானாமா. இந்த மாதிரி இந்த கலர்ஸ், இந்த கோலங்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. வீடு வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் வீடு, ரூம்ஸ்லாம் பண்ணி இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் லாண்டன் வச்சு, அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக நம்ம பழைய காலத்து வீடு எப்படி இருக்கோ அதே மாதிரி மெத்தடில் இருந்த அந்த காலத்தில் வாழ்ந்த வீடு. அதாவது அந்த கோபபந்து தாஸ் அப்படின்றவங்க வாழ்ந்த வீடு இந்த வீடு தான் அது. அவங்களோட மெமரியலாக இருக்கணுன்றதுக்காக அந்த இடத்துலையே இப்போ வந்து இது கொஞ்சம் வில்லேஜ்னு சொல்ல முடியாது, ரொம்பவே ஊருக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா puri டிஸ்ட்ரிக்டில் இது கொஞ்சம் உள்ளவே இருக்குது. ஆனாலுமே அதே வீட்டில் வந்து அந்த இடத்த ரெடி பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பார்க் கட்டணும் அப்படின்னு அதுக்கப்புறம் ஸ்டாச்சு எல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே ஊரில் தான் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அவங்க பிறந்த இடம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அந்த கோபபந்து தாஸ் பண்டித் அவங்க வந்து இந்த இடத்துல தான் பிறந்தாங்களாம். அதுக்கப்புறம் இந்த அவங்க வாழ்ந்த வீடு பக்கத்துலலாம் நிறைய வீடு, அவங்க சொந்தக்காரங்க அந்த மாதிரி இந்த வீட்டில் ஆளுங்க வாழ்ந்துட்டு தான் இருந்தாங்க. இப்போ வந்து இதை ரீசெண்டாக ரெடி பண்ணி கவர்மெண்ட்டில் வந்து இதை ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி மண் அடுப்பு அந்த காலத்தில் எப்படி இருந்ததோ அதை அப்படியே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து சமையல் வீடு, அதாவது சாப்பாடு செஞ்சு எடுத்து வைக்கிற வீடு. இந்த மாதிரி எப்படி அந்த வீடோட செட்டப் இருந்ததோ அப்படியே ஜஸ்ட் வந்து புதுப்பிச்சிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி வீடு எப்படி இருந்ததோ அதே மாதிரி மண்ணெல்லாம் வீட்டில் கட்டினதெல்லாம் அந்தளவுக்கு ஸ்ட்ராங் இருக்காது இல்லைங்களா? அதனால நல்லா இன்னும் கொஞ்சம் மண் போட்டு கீழெல்லாம் சிமெண்ட் இன்னும் கொஞ்சம் ஃபஸ்ட்டில் மண் இருந்தது, அதை வந்து சிமெண்ட்டில் போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அவல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நம்ம சேனலில் வீடியோ பண்ணியிருப்போம். அதில் வந்து நான் கையில் இடிச்சிட்டு காமிச்சிருப்பேன். இதுதான் அந்த அவல் ரெடி பண்ணுறது. இது எப்படின்னா இந்த சைடில் இந்த பார்த்தீங்கன்னா நெல் குத்துற மாதிரி இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து அவல் நம்ம வந்து சூடு பண்ணி, இல்லை நெல்லுமே சரிங்க, நெல் வந்து அதுக்குள்ளே போட்டுட்டு இந்த இடத்துல காலில் வந்து உதைக்கணும். இங்கே மேலே பிடிச்சிக்கிட்டு காலில் வந்து இப்படி உதைக்க உதைக்க அந்த நெல் வந்து குத்திக்கும். எப்படி கையில் நம்ம குத்துவோம் உலக்க வச்சுக்கிட்டு அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து காலை வச்சு யூஸ் பண்ணுறது. அந்த காலத்து நெல் அந்த டைமில் யூஸ் பண்ணது அதையும் அப்படியே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
இது வந்து வீட்டுக்கு பின்னாடி பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ரொம்ப கிராமமாக தான் இருக்கும். எந்த வந்து சிட்டி பக்கத்துலேயே கிடையாது, ரொம்ப தூரமாக இருக்குது. puri டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இது வந்து சுவாண்டோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த ஊரோட பேர். கொஞ்சம்னு சொல்ல முடியாது, ரொம்பவே வில்லேஜ் தான் இந்த இடம். அதே இடத்துல தான் இந்த பார்க் ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் பார்க்லாம் பண்ணவே எல்லாரும் வந்து சரி கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொன்னாங்க. அதனால எல்லோரும் வந்திருந்தோம். இவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரோட அண்ணி, அவங்க வந்து வீட்டுக்காரோட அக்கா, அதுக்கப்புறம் பசங்க எல்லோரும் வந்திருக்கோம். அப்படியே வந்து ஆட்டோ ரெடி பண்ணிட்டு எல்லோரும் வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருந்தோம். கொஞ்சம் நல்ல வெயிலாக இருந்தது, அதனால சரியாக வந்து வீடியோவும் பண்ண முடியல. ரொம்ப அதிகமாக இப்போ வெயில் காலம் வந்துருச்சு இல்லைங்களா, அதனால ரொம்ப அதிகமான வெயிலாக இருக்குது. இந்த கோலமெல்லாம் அந்த டைமில் போடுற மாதிரி வீட்டு உள்ளே வந்து அந்த அரிசி மாவில் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பெயிண்டிங்கில் தான் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஃபுல்லாகவே நிறைய பேர் சுற்றி பார்க்க வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து ஒரு 1 வீக் தான் ஆச்சு ஓப்பன் பண்ணி. பிரைம் மினிஸ்டர் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க, நவீன் பட்நாயக் சார் அவங்க. இப்போ வந்து இந்த வீடு மட்டும் ஃபஸ்ட்டு மண் போட்டு ரெடி பண்ணி கீழெல்லாம் வந்து மண் இருந்தது, அதெல்லாம் நோண்டிட்டு சிமெண்ட்டு போட்டு முழுக்க முழுக்க அப்படியே அவங்களோட மெமரியலாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தாங்க. இது வந்து தூங்குற வீடு அந்த மாதிரி சொல்லி ஒரு ஒரு வீடு நமக்கு எப்படி பெட்ரூம் கிச்சன் அந்த மாதிரி பண்ணுவாங்களோ அதே போல் அந்த காலத்தில் ரெடி பண்ண வீடு. இந்த இடத்துல தான் அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய வந்து மத்தியான டைம் நிறைய பேர் வந்துக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் வந்து ஜஸ்ட் வீடியோ பண்ணிவிட்டு உடனே வெளியில் வந்துட்டோம். அந்த அளவுக்கு சரியாகவும் பண்ண முடியல, ஏன்னா கொஞ்சம் அதிகமாக ஆளுங்க வந்துக்கிட்டே இருந்தாங்க. அதோட கூடவே வெயில் ரொம்ப ஜாஸ்தி. நாங்கள் வந்த டைமு கொஞ்சம் வெயில் டைமாக தான் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பாருங்கள், இந்த மண்ணில் செஞ்ச இந்த மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மண்ணிலேயே பூசிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மஞ்சு பில்லெல்லாம் போட்டு ரெடி பண்ணுவாங்களே அந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து இது கொஞ்சம் புதுப்பிச்சிருக்கிறதுனால மேலே வந்து ராடெல்லாம் போட்டு கொஞ்சம் சிமெண்ட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. எதிரிலேயே வந்து கொஞ்சம் தூரம் அந்த பக்கம் வந்து பார்க் இருக்குது. இந்த பார்க்கு தான் இப்போ பசங்களுக்கெல்லாம் விளையாடுறதுக்கு நல்லா ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டி போய் கொஞ்சம் சுற்றி பார்த்து கூட்டு வந்துடலாம். இதெல்லாம் அவங்க பக்கத்து வீடு அந்த மாதிரி லைனாக இருக்குது. இந்த பக்கம் பார்க்குக்கு எதிரில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நம்ம பயிர் வச்ச நிலங்கள், நெல் பயிர், அதுக்கப்புறம் பச்சை பயிறு இதெல்லாம் வந்து பயிர் வச்சுருக்காங்க. அப்படியே வந்து ஆப்போசிட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் வில்லேஜ் தான். கொஞ்சம் கூட சிட்டியே கிடையாது. இந்த இடம் வந்து ஜஸ்ட் லொக்கேஷன் வந்து கரெக்டாக சொன்னால் மட்டும்தான் யாராக இருந்தாலும் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஆனாலும் வந்து அந்த இடத்துல இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க் உள்ளே போனால் நல்லா நல்லா பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து சென்னையில் இருக்கும்போது நிறைய பார்க்லாம் பார்த்துருப்போம். ஏன்னா பசங்க கொஞ்சம் விளையாடணும் அப்படின்னு சொல்லி. இப்போ கிராமத்துக்கு வந்த அப்புறமா அந்த அளவுக்கு பார்க்லாம் பக்கத்தில் கிடையாது. இப்போ தான் ரெடி பண்ணியிருக்காங்க இந்த பார்க்கை. அப்படியே கூட பார்க் இருந்தாலும் நம்ம மோஸ்ட்லி அந்த அளவுக்கு பசங்களை அடிக்கடி கூட்டு வர முடியாது. ஏன்னா விளையாடுறதுக்கு ஊர்லேயே நிறைய பசங்கள்லாம் நல்லா விளையாடிட்டு இருப்பாங்க. இடம் ஃப்ரீயாக தான் இருக்கும் வில்லேஜ்னால. அதனால் சென்னையில் இருக்கும்போது அடிக்கடி பார்க் போவோம், இந்த மாதிரி நல்லா சுற்றி பார்க்குற இடமெல்லாம். ஒடிஷாக்கு வந்த அப்புறமா போகல. இது வந்து கொஞ்சம் இப்போ தான் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சரி சும்மா பார்த்துட்டு போகலாம், ஜஸ்ட்டு பார்த்துட்டு போகலாம், அப்புறமா வந்து ஒரு நல்லா பார்க்கலாம். ஏன்னா இப்போ கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால சும்மா ஜஸ்ட்டு வந்து சுற்றி பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். பார்த்து முடிச்சுட்டு இன்னொரு நாளைக்கு வேணால் நம்ம அப்புறமா வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைட்லலாம் நல்லா பூச்செடியெல்லாம் நல்லா சூப்பராக வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. பரவாயில்ல, வில்லேஜில் வந்து பார்க் பண்ணியிருந்தாலும் அவ்வளோ நல்லா ஒர்த்து தான் வந்து பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஏன்னா சென்னையில் நான் பார்க்லாம் பார்த்துருக்கேன். நம்ம எப்படி பார்க் வந்து இருக்குமோ அந்த மாதிரி அதே மாதிரி கட்டமைப்பில் கட்டியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ இந்த மாதிரி சைட்லலாம் நிறைய பூச்செடி இருந்தது. அது வந்து எத்தனை விதமான பூச்செடினே தெரியாது. ரொம்ப மோஸ்ட்லி அதிகமாக பூச்செடி அந்த சைட்லலாம் வச்சுருந்தாங்க. நான் மொத்தமாக கவர் பண்ணலை, ஜஸ்ட் லைட்டாக தான் கவர் பண்ணி கொண்டு வந்தேன். இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் சென்னையில் இருக்கும்போது. ஒடிசாக்கு வந்த அப்புறம் இதெல்லாம் பார்க்கல. ஏன்னா இங்கே வேறு வேறு பூச்செடி அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இப்போ இந்த பார்க்கை பார்த்த அப்புறமா தான் அந்த மாதிரி அதே மாதிரி டிட்டோவில் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா பார்க்குக்கு நடுவில் இந்த அதாவது குளம் கட்டியிருக்காங்க. குளம் வந்து அப்படியே ஃபுல்லாக பெருசாக வந்து பெரிய கல் வச்சு கட்டியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் இது வந்து ஃபஸ்ட்டில் இருந்தே இருந்த குளம் தான். அதை ஜஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் தூர்வாரி கொஞ்சம் பெருசாக பண்ணி நல்லா கல்லெல்லாம் போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் பழைய டைம்லேயே இது இருந்தது தானா இந்த இடத்துல. ஏன்னா பார்க்குக்கு உள்ளே வர இடத்துல மெயின் ரோட்டில் வந்து ஒரு பெரிய கோயில், சிவன் கோயில் இருக்காங்க. கோயில் கிராஸ் பண்ணி அப்புறமா தான் இங்கே வரணும். இந்த மாதிரி இது வந்து மியூசியம். அதாவது அவங்க ஸ்டாச்சு எல்லாம் அது உள்ள வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா தத்ரூபமாக பண்ணியிருந்தாங்க. ஸ்டாச்சுலாம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. எப்படின்னா இந்த மிளகுல செய்கிற மாதிரி நான் வந்து இப்போ ரீசெண்டாக நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருந்தேன், மிளகுல செய்வாங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி செஞ்சுருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. அதையும் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி விதவிதமாக பூச்செடியெல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. வீட்டு உள்ளே வந்து ஒடிசாவில் வந்து அந்த அளவுக்கு அதிகமாக என்ன பூனா செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் வெள்ளை கலரில் அந்த சின்ன சின்ன பூ, அந்த மாதிரி நிறைய விதமான பூ இருக்குது சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. அந்த பூவெலாம் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி செடியெல்லாம் ஒடிசாவில் நான் பார்க்கல, சென்னையில் பார்த்துருக்கேன். இப்போ வந்து இங்கே பார்க்குக்காக இதை மொத்தமே அப்படியே ரெடி பண்ணி ஃபுல்லாக வந்து போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ இந்த பக்கம் அப்படியே சுற்றிக்கிட்டே வந்து அந்த பக்கம் லாஸ்ட்டுக்கு வந்துட்டோம் பார்க்க. பசங்களெல்லாம் அப்படியே கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு நாங்களும் சும்மா லைட்டாக கொஞ்ச நேரம் அப்படியே ஊஞ்சல் ஆடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரை பண்ணோம். நல்லா தான் இருந்தது. வெயில் டைமு, புதுசாக கட்டியிருக்காங்கனால எதுவும் சொல்லலை. ஏன்னா சில்ட்ரன்ஸ் பார்க்குன்னு தான் போட்டிருந்தாங்க. சில்ட்ரன்ஸ் பார்க்னாலுமே பெரியவங்களும் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி செக்யூரிட்டி எல்லாம் சொன்னாங்க. பரவாயில்ல, பெரியவங்க கூட விளையாடலாம் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்ட அப்புறமா தான் போய் உட்காந்தோம். இல்லைன்னா அப்புறம் திட்டு வாங்கணும்ல. அதனால் ஃபஸ்ட்டு எல்லோரும் குழந்தைங்கள விளையாட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போய் ஊஞ்சல் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரோட அக்காவும் ரெண்டு பேரும் போய் ஊஞ்சலில் உட்காந்தோம். உட்காந்து கொஞ்ச நேரம் நல்லா விளையாடிட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு ரொம்ப வெக்கமாக இருந்தது. ஏன்னா சென்னையில் இருக்கும்போது நான் ஆடியிருக்கேன் அடிக்கடி. ஒடிசாக்கு வந்த அப்புறமா நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஊஞ்சல்லாம் விளையாடலை, அதாவது பார்க்குக்கே போகல, அப்புறம் விளையாட முடியாது இல்லையா. அதனால் இப்போ வந்து கொஞ்சம் எல்லோரும் ஒரு மாதிரியாக இருந்தது. ஆனாலும் கொஞ்சம் நல்லா இருந்தது. அக்காலாம் சொன்னாங்க. அதனால் உட்காந்து கொஞ்சம் நேரம், ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் தான், ரொம்ப நேரம் விளையாடலை. ஏன்னா வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. லைட்டாக விளையாடிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் அப்படியே ஒரு சுற்றி சுற்றி குழந்தைங்களுக்கெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். நான் அந்த பக்கம் பார்த்துட்டே இருக்கேன், பசங்க அங்கே விளையாடிட்டு இருக்காங்க. அந்த ஜம்பிங்லாம் பண்ணுறதுக்கு அந்த ஹைட்டாக போயிட்டு வரோம்ல குழந்தைங்க அது விளையாட, அதிலெல்லாம் வந்து கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க பசங்க. நான் அதனால் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே விளையாடினேன். அதுக்கப்புறம் இந்த சறுக்கு மரம் இதே மாதிரி உட்காந்துட்டு ஒரு ஒருத்தராக வர மாதிரி பசங்க இப்படி நல்லா என்ஜாய் பண்ணாங்க. பெரியவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணோம். சின்ன பசங்க பார்க் தான், ஜஸ்ட்டு கொஞ்சம் லைட்டாக என்ஜாய் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கப்புறமா கொஞ்சம் வெயில் கம்மியான அப்புறமா வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இப்போ வந்து நல்ல வெயிலாக இருந்தது. ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் பரவாயில்ல, டைமிங் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஏன்னா ஈவினிங் வந்து 6 o'clock close பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பசங்களெல்லாம் உட்கார வச்சு ஒரு ரவுண்டு சுற்றி விட்டு இங்கே என் கூட வந்திருக்கவங்களுக்கு அன்னிக்கும் சரி அக்காவுக்கும் சரி இதெல்லாம் எப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு தெரியாது. அதெல்லாம் ரொம்ப நல்லா ஆச்சரியமாக பார்த்துட்டே இருந்தாங்க. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு வெளியில் போய் இந்த பார்க்லாம் பார்க்குறதில்ல, ஊருக்குள்ளே தான் இருப்பாங்க. மோஸ்ட்லி பார்க்குனாலே சிட்டியில் தானே அதிகமாக இருக்கும், வில்லேஜில் இருக்காது. அதனால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்துட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்தோம். ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் தான், உடனே கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டைம் வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பசங்கெல்லாம் கொஞ்ச நேரம் நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த பில்லெல்லாம் பார்த்த உடனே நல்லா ஜாலியாக படுத்துட்டு கொஞ்சம் தூங்குறதுக்கு அந்த வெயில் டைமில் ரொம்ப ஆசையாக இருந்தது. ஆனால் ரொம்ப கஷ்டம், ஏன்னா ரொம்ப ஜாஸ்தியாக வெயில். வீட்டுக்கு போனால் அவ்வளோதான், ரொம்ப டயர்டாகிடுச்சு. இந்த பேர் தான் அவங்களோட பேர். நான் வந்து இங்கே காட்டுறேன் பாருங்கள். இதுதான் உட்கல்மால் பண்டித் கோபபந்து தாஸ் அவங்களோட பேர். 1867ல் பிறந்திருந்தாங்க. 1928ல் இறந்துருந்தாங்க அந்த மாதிரி சொன்னாங்க. இது வந்து மியூசியம்குள்ளே நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த ஃபோட்டோ ஸ்டாச்சுலாம் எப்படி இப்போ காந்தி தாத்தாக்கு, நேரு மாமாவுக்கு, நம்ம நிறைய சுதந்திர வீர போராட்டிகளுக்கெல்லாம் எப்படி வைப்பாங்க அந்த மாதிரி மியூசியமில் ஃபோட்டோஸ்லாம் அதே மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. அதனால் எல்லாருமே நல்லா ஷாக் ஆகி பார்த்தாங்க. நானும் கொஞ்சம், ஏன்னா நான் நிறைய பார்த்துருக்கேன் சென்னையில். ஒடிஷாவில் இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து மியூசியம்லாம் போகலை, அந்த அளவுக்கு எங்கேயும் வெளியில் போய் சுற்றலை. ஏன்னா நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே, ஒடிஷாவில் அந்தளவுக்கு வெளியிலலாம் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. நானும் அந்த அளவுக்கு வெளியே போகல. ஃபஸ்ட் டைம் இங்கே பார்த்தோன்னா எல்லாருமே வந்து ஷாக் ஆகிட்டாங்க, என்ன இவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. நானும் சொன்னேன், அம்மா இந்த மாதிரி சென்னையிலலாம் நிறைய இருக்குது, இங்கே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன், ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி. இதெல்லாமே வந்து ஸ்டாச்சு மாதிரி அப்படியே பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க எல்லாருமே. நானும் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஒடிஷாவில் ஒரு வேளை யாராச்சும் இருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு தடவை போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. ஜஸ்ட்டு ஃபன்னாக இருக்கும், அவ்வளோதான். அப்படியே அந்த ஃபோட்டோ ஸ்டாச்சு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பார்த்துட்டே வந்து இது வந்து இந்த தண்ணியில் அந்த லாண்டன் விளக்கெல்லாம் வச்சுக்கிட்டு தண்ணியில் மீன் பிடிக்கிறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணாங்க போல். அதனால் இதையும் வச்சுருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டோரி இருக்கும். அந்த ஸ்டோரி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா அப்புறமா தெரியும். பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் அந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்களாம். இது வந்து சிறைச்சாலை, அவங்க இருந்த சிறைச்சாலை அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோ வச்சுருக்காங்க. சிறை மாதிரி பண்ணி அது உள்ள ஒரு ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் எப்படி போராட்டம் பண்ணும்போது மாலை போடுறது, உடம்பு சரியில்லாமல் இருந்தது, அவங்க எல்லாமே போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்படியே சுற்றி வெளியில் வந்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்தது வீடியோ? பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னும் பல டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.